இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன, டிஆர்பியிலிருந்து இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ப்ரெஸ் நியூஸை தான் நாம் பார்க்க போகிறோம். விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். டிஆர்பியோட பத்திரிகை செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கை எண் பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான முதலமைச்சர் ஆராய்ச்சி உதவித்தொகை திட்டத்திற்கான cmrf தகுதித் தேர்வு எதிர்வரும் பத்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நடத்தப்பட உள்ளது. இத்தேர்வினை எழுத நாலாயிரத்தி நாலு தேர்வர்கள் விண்ணப்பித்துள்ளனர். விண்ணப்பித்த தேர்வர்களுக்கு நுழைவுச் சீட்டு, ஹால் டிக்கெட் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. எனவே தேர்வர்கள் இருபத்தி நாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் அவர்களது யூசர் ஐடி மற்றும் கடவுச்சொல் ஆகியவற்றை உள்ளீடு செய்து தங்களுக்குரிய நுழைவுச் சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். சரிங்களா? தேர்வு எழுதி செல்லக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவிச்சுக்கிறோம். தேர்வுக்கூட நுழைவுச் சீட்டினை பதிவிறக்கம் செய்வதில் ஏற்படும் கடைசி நேர பதற்றத்தை தவிர்க்கும் பொருட்டு தேர்வுக்கூட நுழைவுச் சீட்டு முன்னதாகவே வெளியிட்டுள்ளது. எனவே தேர்வர்கள் தேர்விற்கு ஒரு வார காலத்திற்கு முன்னதாகவே தங்களுடைய நுழைவுச் சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. சரிங்களா? ஹால் டிக்கெட் விட்டுருக்காங்க. உங்களுக்குள்ள அந்த ஹால் டிக்கெட்டு முன்கூட்டியே ஒரு வாரத்துக்கு முன்பே நீங்கள் வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? முன்கூட்டியே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. தேர்வுக்கு செல்லக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் வந்து தெரிவிச்சுக்கிறோம். சரிங்களா? இந்த ப்ரெஸ் நியூஸு தேர்வர்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். சரிங்களா? தகுந்த வழிமுறையோடு தேர்வு செய்ய செல்லுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி நண்பர்களே.